அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம், அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். ஆமென். இந்த நாளில் கூட கடந்த 5 நாட்களாக நம்ம என்ன பார்த்தோன்னா, கிருபை வரங்களாகிய ஒரு கிருபை வரத்தில் ஒன்றாகிய விசுவாசத்தை பற்றி பார்த்தோம். இந்த நாளிலிருந்து அன்பின் வரத்தை பற்றி பார்க்க போகிறோம். கிருபை வரங்களில் ஒன்று அன்பு. அன்பு அப்படின்னு சொல்லும்போது அன்புன்னு சொன்னாலே ஒரு அதிகாரம் நமக்கு நினைவுக்கு வரும். என்ன அதிகாரம்? 1 கொரிந்தியர் 13 அதிகாரம். அதில் பாருங்கள், 13 வசனங்கள் இருக்குது. அந்த 13 வசனங்களும் அன்பை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கு 12:31 கூட சொல்லப்பட்டிருக்கு, இப்படி இருக்க முக்கியமான வரங்களை நாடுங்கள், இன்னும் அதிக மேன்மையான வழியும் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஏன் அப்படின்னா, அதுக்கு முந்தின 12ஆம் அதிகாரத்தில் நிறைய வரங்களை போட்டிருக்கு. போதிக்கும் வரம், குணமாக்கும் வரம், அந்நிய பாஷை பேசும் வரம், பல வரங்களை பற்றி போட்டிருக்கு. ஆனால் அந்த எல்லா வரங்களை விட அதிகமான முக்கியமான ஒரு வரம் உண்டுன்னா அது அன்பு. அந்த அன்பு நம்மகிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பவுலப்போஸ்தலன் கேட்குறாரு. ஏன்னா கிறிஸ்து அன்பாகவே இருந்தார், தேவன் அன்பாகவே இருக்கிறார். கிறிஸ்து அன்பாக வந்தார், அன்பினால் எல்லாரையும் கவர்ந்து கொண்டார், நியாயப்பிரமாணத்தை அன்பின் பிரமாணமாக மாற்றினார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்ம நியாயப்பிரமாணத்தில் 10 கற்பனை இருக்குது. அதை 10 கற்பனையை நம்ம கடைப்பிடிக்கணும்னா 2 கற்பனையாக மாற்றினார். முதலாவது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூர்வாயாக. இதற்கு ஒப்பான இரண்டாம் கற்பனை என்னென்னா, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இந்த 10 கட்டளைகளும் இந்த 2 கட்டளை அடங்கிடுது. அதுக்கு என்ன காரணம்னா அன்பு, அன்பு தான். அந்த அன்புங்கிற அந்த ஒரு வார்த்தையில் எல்லாமே, எல்லா நியாயப்பிரமாணம் முழுமையும் அடங்கிடுது. 10 கற்பனை யோசித்து பாருங்கள். நாம் அன்பாக இருந்தால், தேவன் மேலே அன்பாக இருந்தால் விக்கிரகத்தை வணங்க மாட்டோம். அம்மா அப்பா மேலே அன்பாக இருந்தால் அவங்கள கடிந்து கொள்ள மாட்டோம். மற்றவர் மேலே அன்பாக இருந்தால் நாம் கொலை செய்ய மாட்டோம், களவு செய்ய மாட்டோம், விபச்சாரம் செய்ய மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம். இப்போ அன்பு தான் சகலத்தையும் என்ன செய்து மூடுகிறது. அன்பு சகலத்தையும் தாங்கும் அப்படின்னு அந்த அதிகாரம் முழுவதும் ரொம்ப அருமையான அதிகாரம். அந்த அன்பின் பிரமாணத்தை நிறைவேற்றவே கர்த்தர் வந்தார். நியாயப்பிரமாணத்தை நிறைவேறுதல அன்பின் பிரமாணமாக மாற்றி கொடுத்து மக்களுக்கு அதை புரியும்படியாக வைத்தார். அவர் அன்பு காட்டினார். அவர் தாம் அன்புள்ளவராக இருந்தது போல் மற்றவர்களையும் அன்பாக இருக்க சொன்னார். நான் எப்படி உங்களிடத்தில் அன்பாக இருக்கணும், அது மாதிரி நீங்களும் ஒருவர் ஒருவர் அன்பாக இருங்கள் அப்படின்னு என்ன செய்வார் இவர் கிறிஸ்து இயேசு சொல்வார், பவுலப்போஸ்தலன் சொல்வார். இப்போ நாம் அன்புள்ளவர்களாக இருக்கும்போது தான் அவருடைய நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறோம். அந்த அன்பு நம்மிடத்தில் இருக்கா? நாம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அப்பா என்னையும் அன்புள்ளவளாக மாற்றுங்கன்னு ஒப்பு கொடுப்போம். ஆமென்.